Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மலேசியாவில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கும் புரியும். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் கிட்ட நம்ம வெண்பா குட்டி எல்லாம் உண்மையாக சொல்லிடுறாங்க. ஆமாங்க, நீங்கள் ஏன் டாடா நேற்று குடிச்சிட்டு வந்தீங்க? ஏன்னா நம்ம விஜய் தான் வெண்பா குட்டியை ஸ்கூலில் ட்ராப் பண்ண போகிறாரு. அப்படி ட்ராப் பண்ண போன இடத்துல அவங்க கேட்குறாங்க, ஏன் குடிச்சிட்டு நைட்டு வந்தீங்க வீட்டுக்குள்ளே? உங்களால் பெரிய பிரச்சனை தெரியுமா? மல்லியம்மாவை போட்டு நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதா சித்தியும் போட்டு எவ்வளோ கொடுமை பண்ணாங்க தெரியுமா? திட்டிகிட்டே இருந்தாங்க. டாக்டரும் நீங்கள் குடிச்சிருக்கிறதா சொன்னாங்க. ஏன் குடிச்சிங்க, எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்விகள் குழப்பத்தோடையே நம்ம வெண்பா குட்டி விஜயை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சொல்கிறாரு, இல்லைம்மா நான் அப்படி எதுவும் குடிக்கல, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, சுத்தமாக ஞாபகமாக இல்லை, திடீர்னு பார்த்தா இப்படிலாம் நடந்திருக்கு, எனக்கு ஒன்றும் புரியல, டாடா என்னைக்குன்னா அப்படி இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டியை பார்த்து விஜய் கேட்குறாங்க. இதுக்கு நடுவில் வேறு என்ன விறுவிறுப்பான சுறுசுறுப்பாக நடந்துட்டு போயிட்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இப்படி தான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வெண்பா குட்டி மொபைல் எடுத்து ஒரு வீடியோ காட்டுறாங்க. அந்த வீடியோவில் என்ன இருந்துச்சு ஏது இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? முக்கியமான விஷயம் தாங்க. நம்ம மேனேஜர் நம்ம ராஜேஸ்வரி எல்லாம் பேசிகிட்டு இருந்த வீடியோ தான் அது. என்ன சொல்கிறாங்கன்னா, டாடா இந்த மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க, அது என்னென்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் முக்கியமான விஷயமா இருக்குன்னா வீடியோ எடுத்தேன், இதை பாருங்கன்னு சொல்லி காமிக்க, அதை பார்த்தா விஜயோட சொத்து மொத்தத்தையும் சுருட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி மேனேஜர் கிட்ட பேசிகிட்டு இருந்த ஒவ்வொரு விஷயமும் அதில் சேவ் ஆகிருக்கு. ஆமாங்க, அது என்ன ஏது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் வீடியோவில் தெளிவாக நம்ம வெண்பா குட்டி ஃபோட்டோ எடுத்து வீடியோ சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த உடனே விஜய்க்கு செம்ம காண்டுங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படி இப்படி ஒவ்வொரு விஷயம் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதுக்கு சொன்னதுக்கப்புறம் வேறு என்ன விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போயிட்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முக்கியமான விஷயங்க. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி என்ன நடக்க போகுது, ராஜேஸ்வரி அடித்து துரத்த போகிறாங்களா இல்லையா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுறுசுறுப்பான சுவாரஸ்யமான தகவலை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.